ஜெயபேரிகை கொட்டடா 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 என்று ஒரு காலத்தில் பஜனை கேட்ட Satyamurti பவனில் இன்று சதா சண்டையும் சச்சரவும் தான் கேட்கிறது. EVKS இளங்கோவனுக்கும் ப. சிதம்பரத்துக்கும் ஆகவில்லை. தங்கபாலு முணங்கிக் கொண்டிருக்கிறார். வசந்தகுமாருக்கு ஏன் வர்த்தக பிரிவு பதவியை பறித்தார்கள், ஏன் திருப்பி தந்தார்கள் என்று முடிவுக்கு வருவதற்கு முன்னால் மூன்று விதமான மாற்றங்கள் நடந்து முடிந்துவிட்டன. பொது மேடையில் கைப்பையை இழுக்கும் அளவுக்கு நட்பு பாராட்டிய இளங்கோவன் மீதே விஜயதரணி புகார் செய்கிறார். விஜயதரணி மீது யசோதா பாய்கிறார். டாக்டர் செல்லக்குமார் என்ன ஆனார் என்பதே தெரியவில்லை. கார்த்திக் சிதம்பரத்தை காணவே இல்லை. கராத்தே தியாகராஜன் வாட்ஸ்அப்பில் மட்டுமே இருக்கிறார். சென்னையில் இருந்து கிளம்பும் விமானத்தில் பயணம் செய்யும் 5% பேர் இளங்கோவன் மீது புகார் சொல்ல போகிறவர்களாக இருக்கிறார்கள். இளங்கோவன் தாம்பரம் போனாலே டெல்லி விசாரணைக்கு போகிறார் என்று வதந்தி பரவுகிறது. இதையெல்லாம் பார்க்கும்போது குஷ்புவுக்கு அடிக்கடி தலை சுற்றுகிறது. சுந்தர் தான் பதறி போகிறார். நக்மா வந்த ராசி இது என்று சொல்லிவிட முடியாது. தமிழ்நாடு காங்கிரசின் ரத்தத்தில் கலந்தது கோஷ்டிகானம். Satyamurti க்கும் ராஜாஜிக்கும் தொடங்கிய மோதல் ராஜாஜிக்கும் காமராஜருக்குமான சீரலாகவே கனன்று கொண்டு வந்ததுதான் சுதந்திரத்துக்கு முந்தைய 20 ஆண்டுகளுக்கும் பிந்தைய 20 ஆண்டுகளுக்கும் தமிழக காங்கிரசின் வரலாறு. 1931 மதுரையில் நடந்த காங்கிரஸ் மாநாட்டில் தமிழக கமிட்டி தலைவராக ராஜாஜி தேர்வு செய்யப்பட்டார். Satyamurti துணைத் தலைவராக சம்மதிக்கிறேன் என்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் ராஜாஜி தலைவராக ஆக்கப்பட்டார். அவர் தலைவராக ஆனதும் துணைத் தலைவராக சர்தார் வேதரத்னத்தை முன்மொழிந்தார். இதனால் கோபமான Satyamurti துணைத் தலைவர் பதவிக்கு அண்ணாமலை பிள்ளையை முன்மொழிந்தார். போட்டி உருவானது. உடனடியாக Satyamurti துணைத் தலைவராக வருவதை ராஜாஜி ஆதரித்தார். பதவியை பெற்றார் Satyamurti. அன்று தொடங்கியது கோஷ்டி மோதல். Satyamurti யின் சிஷியராக தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டார் காமராஜர். 1936 தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தேர்தல் நடந்தபோது Satyamurti தலைவராவதை ராஜாஜியே ஒப்புக்கொண்டார். அடுத்து வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் தான் போட்டியிட வேண்டும் என்பதற்காக கட்சி தலைவர் பதவியை Satyamurti க்கு விட்டுக் கொடுத்தார். இந்த தேர்தலில் தான் கட்சியின் செயலாளராக Satyamurti யால் காமராஜர் அழைத்து வரப்பட்டார். இருவர் நட்பும் இன்னும் அதிகமானது. அடுத்த ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலின் போது பட்டதாரி தொகுதியில் நின்று சபைக்கு போக Satyamurti நினைத்தார். திடீரென்று Satyamurti யை சந்தித்த ராஜாஜி, எனக்காக இந்த தொகுதியை நீங்கள் விட்டுத்தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அந்த தொகுதியை விட்டு தந்தாலும் வேறு தொகுதியில் உள்ளே செல்ல வேண்டும் என்று Satyamurti நினைத்தார். நாம் இரண்டு பேருமே போய் ஆளும் அளவுக்கு சென்னை பெரிய மாகாணம் அல்ல, ஒருவர் உள்ளே போனால் போதும் என்ற பொருளில் ராஜாஜி சொல்ல Satyamurti யின் வாய்ப்பு கீழே இறங்கியது. கவுன்சில் உறுப்பினராகி அமைச்சராக்குகிறேன் என்று ராஜாஜி வாக்குறுதி அளித்தார்.
ஆனால் கவுன்சில் உறுப்பினராக TSS Rajan பின்னர் ஆக்கப்பட்டதாக வரலாறு சொல்கிறது. 1937 தேர்தலில் முதல்வராகும் வாய்ப்பும் அமைச்சராகும் வாய்ப்பும் Satyamurthyயிடம் இருந்து பறிக்கப்பட்டது. 1940இல் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் பதவிக்கு தேர்தல் வந்தபோது மனம் நொந்து போயிருந்த Satyamurthy அனைவரையும் அதிர்ச்சியடைய வைக்கும் வகையில் காமராஜரின் பெயரை முன்மொழிந்தார். ராஜாஜி தனது அணியின் சார்பில் கோவை CP Subbaiah பெயரை முன்மொழிந்தார். வாக்கெடுப்பில் 3 வாக்குகள் வித்தியாசத்தில் காமராஜர் வென்றார். அடுத்த அதிர்ச்சியை Satyamurthy கொடுத்தார். நானே செயலாளர் என்பதுதான் அது. ராஜாஜி ஆதரவாளர்களின் சூழ்ச்சியை தான் இருந்தால் தான் அடக்க முடியும் என்று நினைத்தார் Satyamurthy. இந்த காலகட்டத்தில் தான் ராஜாஜிக்கும் காந்திக்கும் கருத்து மோதல் ஏற்பட்டது. நிர்வாகத்தில் இந்தியர்கள் இணைந்து பணியாற்ற வேண்டும், அப்படி செய்தால் எதிர்காலத்தில் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்க வழிவகுக்கலாம் என்று கிரிப்ஸ் தூதுக்குழு சொன்னது. இது பின் தேதியிடப்பட்டு தரப்பட்ட செக் என்று காந்தி கிண்டலடித்த போது கிரிப்ஸ் திட்டம் நியாயமானதுதான் என்று ராஜாஜி கருத்து கூறினார். இதே காலகட்டத்தில் தான் முஸ்லீம் லீக் தனது பாகிஸ்தான் பிரிவினையை வலியுறுத்த தொடங்கியது. பாகிஸ்தான் பிரிவினையை ஏற்றுக்கொண்டு முஸ்லீம் லீக்குடன் காங்கிரஸ் சமரசம் செய்து கொள்ள வேண்டும் என்று அலகாபாத் காங்கிரஸில் ராஜாஜி கொண்டு வந்த தீர்மானம் 105 வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடிக்கப்பட்டது. அலகாபாத் வந்த ராஜாஜிக்கு அன்றைய இந்து மகாசபை கருப்பு கொடி காட்டியது. பாகிஸ்தான் பிரிவினையை ஆதரித்த முதல் காங்கிரஸ் தலைவராக ராஜாஜி குற்றம் சாட்டப்பட்டார். அதுவரை ராஜாஜியை தனது வாரிசாக சொல்லி வந்த காந்தி, சுண்ணாம்புக்கும் வெண்ணைக்கும் உள்ள வித்தியாசம் எனக்கும் ராஜாஜிக்கும் இடையில் இருக்கிறது, இந்தியாவை துண்டு போடுவதே மிகப்பெரிய பாவச் செயல் என்று கருத்து சொன்னார். எனது வழிக்கு காங்கிரஸ் திரும்பாவிட்டால் சென்னை மாகாணமும் இந்தியாவில் இருந்து பிரிந்துவிடும் என்று அடுத்த குண்டை தூக்கி போட்டார் ராஜாஜி. 1942 இருந்து காங்கிரஸில் இருந்து விலகினார் ராஜாஜி. வெள்ளையனே வெளியேறு என்ற ஆகஸ்ட் புரட்சியின் போது காங்கிரஸில் இருந்து தனியாக இருந்தார் அவர். அவர் எழுதி வெளியிட்ட அரசியல் விமோசனம் என்ற புத்தகம் பிரிட்டிஷாரோடு சமரசத்துக்கு தூண்டுவதாக இருந்தது. இதனால் ராஜாஜி கடும் எதிர்ப்பை சம்பாதித்தார். 2 ஆண்டுகள் கடந்தன. திடீரென்று திருச்செங்கோடு தாலுகா காங்கிரஸ் கமிட்டியில் இருந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் காமராஜருக்கு ஒரு கடிதம் வந்தது. ராஜாஜியை உறுப்பினராக தேர்வு செய்திருப்பதாக அறிவித்தது அந்த கடிதம். கட்சியிலே இல்லாத ஒருவரை எப்படி தேர்வு செய்தீர்கள்? இப்படி ஒரு தேர்தல் நடந்ததே தனக்கு தெரியாது என்ற காமராஜர் அந்த தேர்தல் செல்லாது என்று அறிவித்தார். அப்போதுதான் ஒரு பத்திரிகை காமராஜரை கண்டித்து பெரிய பதவியும் சின்ன புத்தியும் என்று எழுதியது. தமிழ்நாடு காங்கிரசுக்கே தெரியாமல் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி ராஜாஜியை சேர்த்து கொண்ட தகவலும் கசிந்து வந்தது. இன்றைக்கும் பல பேர் Satyamurthy பவனுக்கே வராமல் Mukul Wasnik, Oscar Fernandes, George, Ghulam Nabi Azad வீடுகளுக்கு அலைகிறார்கள் அல்லவா? அது அன்றே தொடங்கிவிட்டது. காமராஜர் தலையாட்டி பொம்மை அல்ல. ராஜாஜியை கட்சிக்குள் சேர்த்தது தவறு, திருச்செங்கோடு கமிட்டி தேர்ந்தெடுத்தது தவறு என்று பகிரங்கமாக சொன்ன காமராஜர் பெரிய மனிதர்களுக்கும் சின்ன மனிதர்களுக்கும் சட்டம் ஒன்றுதான் என்றார். அப்போதுதான் திருப்பரங்குன்றத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி கூட்டம் ஏற்பாடு ஆனது.
இதற்கு காமராஜர் ராஜாஜியை அழைக்க வேண்டும் என்று ஒரு குழு கையெழுத்து இயக்கம் நடத்தியது. கமிட்டி கூட்டத்துக்கு முன்னதாக ஊழியர் மாநாடு நடத்தவும் ஏற்பாடு செய்யப்பட்டது. ராஜாஜி மதுரைக்கு வந்துவிட்டார். காமராஜர் அவரை சந்தித்தார். நான் மாநாட்டுக்கு வரலாமா என்று ராஜாஜி கேட்டார். தாராளமாக வரலாமே என்றார் காமராஜர். நீங்கள் அழைத்தால் வருகிறேன் என்றார் ராஜாஜி. ஆனால் மாநாடு தொடங்கும் முன் மதுரையில் இருந்து புறப்பட்ட ராஜாஜி திருப்பரங்குன்றம் வராமல் குற்றாலம் போய்விட்டார். யக்னேஸ்வர சர்மா தலைமையில் நடந்த இந்த மாநாட்டில் காங்கிரஸ் கொடியை பசும்பொன் முத்துராமலிங்கனார் ஏற்றினார். ராஜாஜிக்கு எதிரான தீர்மானத்தையும் அவரே கொண்டு வந்தார். ராஜாஜிக்கும் தனக்கும் வெண்ணைக்கும் சுண்ணாம்புக்குமான வித்தியாசம் என்று காந்தியே சொன்ன பிறகு நாம் என்ன சொல்வது என்று பசும்பொன் முத்துராமலிங்கனார் பேச தீர்மானம் நிறைவேறியது. ராஜாஜியை ஆதரித்து பேச மேடைக்கு வந்த LN Gopalaswamy என்பவர் தாக்கப்பட்டதாகவும் அவரது பணப்பை பறிக்கப்பட்டதாகவும் ஒரு தகவல் இருக்கிறது. மாநாட்டுக்கு மறுநாள் நடந்த காங்கிரஸ் கமிட்டி கூட்டத்தில் பேசிய காமராஜர் நேற்று ராஜாஜிக்கு எதிராக போடப்பட்ட தீர்மானத்தை திரும்ப பெறச் சொன்னார். திருச்செங்கோடு தேர்தல் தான் செல்லாது என்றேனே தவிர ராஜாஜியின் சேவை தேவையில்லை என்று நான் நினைக்கவில்லை என்றார் காமராஜர். ராஜாஜியின் தேர்வு செல்லாது என்று தீர்மானம் போடப்பட்டது. ஆனால் இப்படி தீர்மானம் போட தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு உரிமை இல்லை என்று அன்றைய காங்கிரஸ் தலைவர் ஆசப் அலி சொன்னார். அவர்தான் ராஜாஜியையும் காமராஜரையும் சந்திக்க வைத்தார். காங்கிரஸ் பார்லிமெண்ட் குழுவுக்கு தலைவர், செயலாளர் நீங்களாக 3 பேர் காமராஜர் ஆட்கள், 3 பேர் ராஜாஜி ஆட்கள் இருக்கலாம் என்ற சமரசம் அப்போது ஏற்பட்டது. இந்த சமரசத்தை குலைக்கும் சம்பவம் காந்தியின் வருகையின் போது நடந்தது. EVKS இளங்கோவனுக்கே தெரியாமல் சென்னைக்கு சோனியா காந்தி வந்தால் எப்படி இருக்கும்? அப்படித்தான் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் காமராஜருக்கே தெரியாமல் காந்தியை சென்னைக்கு அழைத்து வந்தார் ராஜாஜி. சென்னை மத்திய புகைவண்டி நிலையத்தில் காந்தி இறங்கினால் தெரிந்துவிடும் என்று அம்பத்தூர் நிலையத்தில் அவரை இறக்க வைக்க ஏற்பாடு நடந்தது. அன்றைய இந்தியன் எக்ஸ்பிரஸ் நிருபர் வி. கணபதிக்கு இந்த ரகசியம் தெரிய வந்தது. அவர் இதனை காமராஜருக்கு சொல்லி தனது காரில் அழைத்து சென்றார். அம்பத்தூருக்கு சென்று காந்திக்கு வரவேற்பு கொடுத்தார் காமராஜர். காந்தியின் கூட்டங்களிலும் கலந்து கொண்டார் காமராஜர். தமிழ்நாட்டில் நடக்கும் மோதல்கள் பற்றி காமராஜரிடம் காந்தி எதுவுமே கேட்கவில்லை. வட இந்தியா சென்ற காந்தி ஹரிஜன் இதழில் எழுதிய கட்டுரையில் என்னை பார்க்க விடாமல் மற்றவர்களை ராஜாஜி தடுத்ததாக சொல்லப்படுகிறது. தமிழ்நாட்டில் ராஜாஜிக்கு எதிராக ஒரு கோஷ்டி இருப்பதை கண்டு நான் வேதனையடைந்தேன் என்று குறிப்பிட்டார். இதை படித்த காமராஜர் வேதனைப்பட்டார். தான் வகித்த பார்லிமெண்ட் போர்டு பதவியில் இருந்து காமராஜர் விலகினார். இங்கு வந்த காந்தி எங்களிடம் விசாரித்து இருக்க வேண்டும். ஆனால் விசாரணை செய்யாத காந்தி கோஷ்டி என்ற வார்த்தையை பயன்படுத்தியது வேதனை தருகிறது என்ற அறிக்கை வெளியிட்டார் காமராஜர். கோஷ்டி என்ற வார்த்தையை வாபஸ் வாங்க வேண்டும் என்று தமிழ்நாட்டின் பல இடங்களில் போராட்டம் நடந்தது. வாபஸ் வாங்க மாட்டேன் என்று காந்தி சாதித்தார். சட்டசபை தேர்தல் விவகாரங்களில் இருந்து விலகுவதாக ராஜாஜி கூறினார். நான் இனி தேர்தலில் நிற்கப் போவதில்லை என்றும் கூறினார் ராஜாஜி. இந்தியா தனது நாட்டு விடுதலைக்காக போராடி கொண்டிருந்த போது காங்கிரஸ் தலைவர்களுக்குள் இப்படி கோஷ்டி பிரச்சனை இருந்தது என்றால் இப்போது இருப்பது பற்றி கவலைப்பட என்ன இருக்கிறது? Satyamurti பவன் வாசலில் Satyamurthy க்கு சிலை இருக்கிறது. கடுமையான மன வேறுபாடுகள் கட்சிக்குள் மேலும் வளரக்கூடாது என்று கடவுளை வேண்டிக் கொள்கின்றேன் என்ற Satyamurthy யின் வாசகத்தை வாசலில் எழுதி வைக்கவும், அதனை வாசித்துவிட்டுதான் ஒவ்வொரு காங்கிரஸ்காரரும் உள்ளே செல்ல வேண்டும் என்றும் ராகுல் கட்டளையிட வேண்டும். இதனை ராகுல் கவனத்துக்கு நக்மாவும் குஷ்புவும் கொண்டு செல்ல வேண்டும். ஜெயபேரிகை கொட்டடா கொட்டடா கொட்டடா.